Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
கடந்த பதினாறாம் தேதி நுங்கம்பாக்கத்தில் இருக்க ஒரு டென்னிஸ் கோர்ட்டில் உடற்பயிற்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த கார்த்தி ப சிதம்பரத்துக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. சிபிஐ அதிகாரிகள் மற்றும் ஒரு டிஐஜி உட்பட பத்து பேர் கொண்ட குழு அவர்கிட்ட போய் உங்க வீட்டுக்கு விசாரணைக்கு வந்திருக்கோம், ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் ட்ராக் சூட்ல இருந்த கார்த்தி ப சிதம்பரம் கொஞ்ச நேரம் கழிச்சு வேட்டி சட்டையோட வெளில வந்து தொண்டர்களை பார்த்து கையசைச்சு திருப்பியும் வீட்டுக்குள்ள போயிட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு கொஞ்ச நேரத்திலேயே அவரோட வீட்டுக்கு வெளியிலையும் கார்த்தி ப சிதம்பரத்தோட நுங்கம்பாக்கம் அலுவலகத்துக்கு வெளிலையும் மீடியாக்கள் குவிய ஆரம்பிச்சுது. பகல் இரண்டரை மணி வரை போன விசாரணை அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வெளில நடக்க ஆரம்பிச்சது. கார்த்தி ப சிதம்பரத்தை வீட்டிலிருந்து அவரோட அலுவலகத்துக்கு டைரக்டாக கூட்டு போன சிபிஐ ஆஃபீஸர்ஸ் அங்கே அவரோட விரல் ரேகை யூஸ் பண்ணி மட்டுமே திறக்கக்கூடிய லாக்கரை அவரை வச்சு திறக்க வச்சாங்க. அங்கேயும் சில மணி நேரங்கள் போன விசாரணைன்னு தொடர்ந்து அங்கே முடிஞ்ச விசாரணை பன்னெண்டு மணி நேரம் நடந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். கார்த்தி ப சிதம்பரத்தை வீட்டுக்கு போய் கூட்டிட்டு போறப்போ அவங்க வீட்டில் அவங்களோட அம்மாவும் அவரோட மனைவியும் இருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறப்போ வீட்டில் ப சிதம்பரம் இல்லை. அவர் இருந்த இடத்துல இருந்து இந்த விஷயம் தெரிஞ்சு ஒரு அறிக்கை விட்டார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த அறிக்கையில ப சிதம்பரம், மத்திய அரசு பழி வாங்குற போக்கை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க, முக்கியமா முக்கிய பிரமுகர்கள், நிறுவனங்கள், பத்திரிகையாளர்கள், கட்டுரை எழுதுறவங்கன்னு எல்லாரையும் பார்த்து பார்த்து பழி வாங்கிட்டு இருக்காங்க. என்னோட மகனுக்கு எதிரான இந்த நடவடிக்கையும் என்னை பேசாம இருக்க வைக்கிறதுக்காக தான். ஆனா இந்த பயமுறுத்தல் நடவடிக்கைக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், தொடர்ந்து என்னோட கருத்துக்களை வெளிப்படையா சொல்லுவேன், எழுதுவேன் அப்படின்னு சவால் விட்டு தன்னோட அறிக்கையை முடிச்சிருக்காரு ப சிதம்பரம். இந்த ரைடுக்கு அப்புறமா காங்கிரஸ் தலைவர்களான திருநாவுக்கரசு, முன்னாள் தலைவர் இவி கே எஸ் இளங்கோவன் எல்லாருமே சிபிஐக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிபிஐ இந்த ரைடை நடத்துறதுக்கு முன்னாடியே எஃப்ஐஆர் போட்டு தான் அந்த ரைடை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி இருக்க பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, ஐஎன்எக்ஸ் மீடியா அப்படிங்கிற நிறுவனத்தை சேர்ந்த பீட்டர் முகர்ஜி, இந்திராணி முகர்ஜி அப்படிங்கிற தம்பதியினருக்கு பின்னாடி தான் அந்த கேஸ் இருக்கிறதே புரிய வருது. அந்நிய முதலீட்டுல இருந்து பீட்டர் முகர்ஜிக்கும் இந்திராணி முகர்ஜிக்கும் தங்களோட நிறுவனத்தை தொடங்குறதுக்காக காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அனுமதி அளிக்கப்பட்டதன் பேர்ல தான் இவ்வளோ குற்றச்சாட்டும் எழும்பியிருக்கு. ப சிதம்பரம் பதவியில் இருந்தப்போ தான் இதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம செஸ் என்ற மேலாண்மை நிறுவனத்தோட இயக்குனராக இருந்த கார்த்தி ப சிதம்பரமும் இதுக்காக உதவி இருக்காரு. அட்வான்டேஜ் ஸ்ட்ராட்டஜிக் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த பத்மா விஸ்வநாதன் மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் அதிகாரிகள் நிறைய பேரும் இதுக்கு உதவி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த வழக்கு இந்தியன் பீனல் கோட் படி கூட்டுச்சதி அப்படிங்கிற வழக்கு, அதாவது ஒன் டுவெண்ட்டி பிலையும் ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிற மோசடி வழக்குலையும் ஊழல் தடுப்பு சட்டமான பதிமூணு ரெண்டு பதிமூணு ஒன்னுலையும் பதியப்பட்டிருக்கு. இவ்வளோ எஃப்ஐஆர்லாம் போட்டுட்டு தான் சிபிஐ இந்த விஷயத்துல இறங்கியிருக்காங்க அப்படின்றப்போவே நிறைய உண்மைகள் உள்ள இருக்கிறதா தான் நம்பப்படுது. இந்த வழக்கை பத்தின தகவல்களை பார்க்குறப்போ அதிர்ச்சி அளிக்கும் விதமாக நிறைய விஷயங்கள் இருந்தது. அதாவது ஐஎன்எக்ஸ் மீடியா அப்படிங்கிற கம்பெனி இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி எட்டுக்குள்ள ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து இந்த கம்பெனிக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் நிதியுதவியா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம போலியா ஏழு கம்பெனிகள் தொடங்கி இந்த கம்பெனிகள் பேர்ல கடன்களும் வாங்கப்பட்டிருக்கு. இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாயில இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் நஷ்டம் அப்படின்னு போலியா கணக்கு காட்டப்பட்டிருக்கு. ஸோ இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடியில இருநூத்தி எழுபது கோடி நஷ்டம், கையிருப்பு வெறும் ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் தான் அப்படின்னு போலி கணக்கு காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க போலியா தொடங்கின ஏழு நிறுவனங்களை வச்சு எப்படி கடன் வாங்கினாங்க அப்படின்னு தான் யோசிச்சு பார்க்க முடியல. ஏன்னா ஒரு கம்பெனிக்கு கட்டமைப்பு, கட்டிடம், அங்கே இருக்கிற குளிர்சாதன அறை, அப்புறம் அந்த இடத்தோட பிக்சர்ஸ் இதெல்லாம் தான். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஒரு பொட்டல் காட்டை மட்டும் காட்டி எப்படி போலியாக முறைகேடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் மத்திய வரி வருவாய்த்துறையின் துணை செயலாளரும் இந்த முறைகேட்டை பற்றி விசாரணை பண்ணும் சிபிஐ அப்படின்னு முறையீடு பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி கார்த்தி ப சிதம்பரத்துக்கும் இந்த வழக்குக்கும் எப்படி சம்மந்தமாக இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஐஎன்எக்ஸ் மீடியா கம்பெனியில் கார்த்தி ப சிதம்பரம் கம்பெனி இருபத்தாறு சதவீதம் முதலீடு பண்ணது மட்டும் இல்லாமல் நிறைய ஆலோசனைகளையும் வழங்கியிருக்காங்க. அண்ட் ஐஎன்எக்ஸ் மீடியாவிலேருந்து கார்த்தி ப சிதம்பரம் கம்பெனிக்கு மூன்று கோடி ரூபாய் கிட்ட காசு போயிருக்கு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயங்கள்லாம் அடிப்படையாக வச்சு தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி ப சிதம்பரம் பங்குதாரராக இருக்க நிறுவனத்தில் தவறான தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அட்வான்டேஜ் நிறுவனம் இவங்களுக்கு பண்ணி கொடுத்திருக்க தவறான கணக்குக்கும் கார்த்தி ப சிதம்பரத்துக்கும் இந்த நிறுவனத்துக்கும் உள்ள தொடர்புக்கும் எல்லாமே சேர்த்து தான் இந்த சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னார். நாலரை கோடி ரூபாய் குறுகிய காலத்திலே முன்னூத்தி ஐந்து கோடி ரூபாயா எப்படி மாறுச்சு? அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி கொஞ்ச நாள்லேயே நஷ்டமாக ஏற்பட்டு கையிருப்பு ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் தான்னு எப்படி மாறுச்சு? இதை பற்றி தான் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சிபிஐ தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதே போன்ற videos ஐ தொடர்ந்து பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க Vikatan டிவியை. நன்றி.